ஹாய் மக்களே, இன்னைக்கு வந்து ஹிந்தி பிக் பாஸ் எபிசோட் நம்பர் 47 பற்றி தான் பார்க்க போகிறோம். டெய்லியுமே வீடியோ வந்து அப்லோட் பண்ணின்னு இருக்கேன். நீங்கள் வந்து டெய்லியும் பார்க்கணுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு எடுத்தோடனே யாரை காட்டுறாங்கன்னா நம்ம கரண் தான் எப்பயும் போல் முட்டையை உடச்சி விட்டு அவர் வந்து சாப்பிட்றாரு. அந்த டைமில் வந்து அந்த புதுசாக வந்து இருந்தாங்கல்ல வைல்ட் கார்டு என்ட்ரி யாமினி, அவங்க வந்து ஏந்திருக்காங்க. ஏந்து என்ன கேட்குறாங்கன்னா இப்போ டைம் என்ன இருக்குன்னு கேட்குறாங்க கரண் கிட்ட. அதுக்கு கரண் சொல்கிறாரு தெரியலன்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து மார்னிங் சாங் போடுறாங்க. அந்த வேக்கப் சாங் இருக்குல்ல, அதுக்கு வந்து எல்லாருமே டான்ஸ் ஆடுறாங்க. அப்போ வந்து அவினாஷ் வந்து ஷில்பாவை பார்த்து சொல்கிறாரு ஹாப்பி பர்த்டே மேம்ட்டு சொல்லிட்டு கட்டி பிடிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து கஷிஷும் ரஜித்தும் பேசிட்டு இருக்காங்க. என்னன்னா இந்த திக்விஜயும் கரணும் வந்து பிக் பிரதர் யங் பிரதர் போல இருக்காங்கன்ட்டு அவங்க ரெண்டு பேரையும் பற்றி பேசின்னு இருக்காங்க. அப்போ வந்து ரஜித் ஃபேஸ் வந்து கொஞ்சம் பொசசிவாக ஆகுது. ஏன்னா வந்து திக்விஜய் கிட்ட வந்து ரஜித் நல்லா பேசுறாரு இல்லை, அதனால கொஞ்சம் பொசசிவாக ஆகுறாரு. அதுக்கப்புறம் வந்து சும் வந்து நம்ம ஷில்பா கிட்டேயும் கரண் கிட்டேயும் வந்து அவங்க கனவு வந்து எப்படி வந்துச்சுன்னு எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஈஷா வந்து அவினாஷ் கிட்ட சொல்கிறாங்க, இந்த கேம் வந்துச்சு இல்லை டைம் கார்டு கேம், அப்போ வந்து நான் வந்து லிப்ஸ்டிக்கால வந்து திக்விஜய் நெத்தியில் போய் எழுத போனேன்ல, அப்போ வந்து அவர் ரொம்ப கம்ஃபர்டபுளாக வந்து நினச்சிக்கினார் போல், நான் கிட்ட க்ளோஸாக போனேன்னு அவர் அப்படி நினச்சிக்கினாருன்னு சொல்லின்னு சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து திக்விஜயும் அதித்தியும் பேசின்னு இருக்காங்க. அப்போ வந்து திக்விஜய் கேட்குறாரு, உங்களுக்கு இந்த வீட்டில் வந்து ஃபேவரட் கண்டஸ்டன்ட் யாருன்னு கேட்டதுக்கு அதுக்கு சொல்கிறாங்க அவங்க, எனக்கு ரஜத் தான் ரொம்ப பிடிக்கும், இந்த வீட்லேயே எனக்கு ரஜத்தை தான் ரொம்ப பிடிக்கும்னு அதித்தி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து யாமினி வந்து விவியன் கிட்ட வந்து கிச்சனில் பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்கன்னா, அவினாஷ், ஈஷா, அலைஸ் இவங்க வந்து தனியாக இருக்கிற போல தான் இருக்குது, இவங்க மூணு பேருமே ஒன்றா இருக்காங்க, நீங்கள் தனியாக இருக்கிற போல தான் இருக்குது, உங்களுக்கு கம்பெனி கொடுக்குற போல பேசலான்னா நீங்கள் என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறீங்கன்ட்டு யாமினி வந்து விவியன் கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு வந்து விவியனும் அமைதியாக கேட்டுன்னு தான் இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து இந்த எடன் ரோஸ் இருக்காங்கல்ல, அவங்களும் அதித்தியும் பேசின்னு இருக்காங்க. இந்த வீட்டில் வந்து எடன் ரோஸ் சொல்கிறாங்க, எனக்கு வந்து யாமினி பிடிக்கவே பிடிக்காது, என்னது எனக்கு ஃபஸ்ட்டே எனக்கு அவளை பிடிக்கலன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து எடன் ரோஸ் சொல்கிறாங்க, ஸ்ருதிகாவும் அப்படி தான் சொன்ன வார்த்தையே சொல்லின்னு இருக்கா, அவளையும் கேமை பொறுத்த வரைக்கும் பிடிக்கலன்னு சொல்கிறாங்க. அதித்தியும் சொல்கிறாங்க எனக்கும் பிடிக்கலன்னு. அதுக்கப்புறம் வந்து எடன் ரோஸ் சொல்கிறாங்க, இந்த வீட்டில் வந்து எனக்கு அவினாஷும் யாமினியும் சுத்தமாக பிடிக்காதுன்ட்டு எடன் ரோஸ் வந்து அதித்தி கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து கரண் வந்து ரஜத்தை கூப்பிட்றாரு பேசுறதுக்காக. ஏன்னா ஷில்பா வந்து அவர் வந்து வார்த்தை வந்து ஒரு மரியாதை கொடுக்காம பேசுகிறாருன்னு சொல்லியிருப்பாங்கல்ல போன எபிசோடில், அதை கிளியர் பண்ணுறதுக்காக வந்து கரண் வந்து ரஜத்தை கூப்பிட்டு பேசுவார். அப்போ வந்து ரஜத்தும் பேசுவார். அப்போ கரண் என்ன சொல்வாருன்னா, எங்கள் அம்மா வந்து பொலிட்டிஷியன், எங்கள் அம்மா வந்து பொண்ணுங்களை வந்து மதிக்கிற போல பார்ப்பாங்க, நானும் அவங்க கூட சின்ன வயசுலேயே இருந்ததுனால பொண்ணுங்கிட்ட எப்படி எப்படியெல்லாம் பேசணும் நடந்துக்கணும்னு எனக்கு தெரியும்ன்ட்டு சொல்லி இருப்பார்.
அதுக்கு ரஜத் சொல்வார், எனக்கும் தெரியும் பொண்ணுங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும் பேசணுன்னுட்டு. இவங்க பேசினே இருக்கும்போது ரஜத் என்ன சொல்வாருன்னா வந்துருவார், ஏந்து வந்துருவாரு. அதுக்கப்புறம் திக்விஜய் அந்த இடத்துல சொல்வார், எதனா உங்களுக்கு பிரச்சனைனா இங்கே கிளியர் பண்ணிங்க, நார்மலாக பேசி கிளியர் பண்ணிங்கன்னு சொல்வார். ரஜத் பேச்சை கேட்காம திக்விஜய் பேச்சை கேட்காம ரஜத் வந்துருவாரு. அதுக்கப்புறம் வந்து ரஜத்தே வந்து திக்விஜயை கூட சொல்லுவார், இது போல் அவன் நார்மலாக பேசினா பரவாயில்ல, எங்கள் அம்மா இப்படி பேக்ரவுண்டை பற்றியெல்லாம் பேசுகிறான், அவன் அப்படி இருந்தால் அப்படி இருக்கட்டும், நான் வந்து யாருக்கும் அடங்கி போகணும்லாம் அவசியம் கிடையாது, எனக்கு நான் தான்ட்டு கொஞ்சம் ரூடாகவே வந்து ரஜத் வந்து பேசின்னு இருப்பார். அந்த டைமில் தான் வந்து திக்விஜய் கேட்பார், நீங்கள் போய் ஷில்பா மேமை வந்து நீங்கள் மரியாதை இல்லாமல் பேசுனதுக்கு சாரி கேட்டிங்களான்னு கேட்டதுக்கு, நான் ஏன் கேட்கணும், நான் வந்து பேசுனதில் எந்த தப்பும் இல்லை, அவங்க யாருக்குமே உண்மையாக இல்லை, பொய் தானே சொல்லின்னு இருக்காங்க, அவங்க கிட்ட நான் எப்படி போய் சாரி கேட்க முடியும்னு ரஜத் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து இந்த யாமினி இருக்காங்கல்ல, அவங்க ஒரு மைக் எடுத்துன்னு வந்து திக்விஜய் கிட்ட நீங்கள் டைம் கார்டாக ஆனால் என்ன பண்ணுவீங்க ஃபர்ஸ்ட்டுன்னு கேட்கும்போது அதுக்கு திக்விஜய் வந்து ஃபன்னியாக என்ன சொல்கிறாருன்னா, நான் டைம் கார்டாக ஆனால் ஃபர்ஸ்ட்டு நாமினேட் பண்ணுறதே உங்கள் பேர் தான் சொல்லிட்டு சிரிப்பார். அதுக்கப்புறம் கரண் கிட்ட போவாங்க. கரண் கிட்ட அவங்க கிட்ட போய் கேட்கும்போது நீங்கள் ஆல்மோஸ்ட் டைம் கார்டாக பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிறீங்க, அதை பற்றி என்ன சொல்கிறீங்கன்னு கேட்குது. நானாச்சு ஆல்மோஸ்ட் டைம் கார்டாக வந்து எல்லா இடத்துலையும் எல்லா கேம்லேயும் வந்திருக்கல, அதுவே எனக்கு பெருமை தான்ட்டு கரண் சொல்வார். அதுக்கப்புறம் வந்து கரண் பேசினாரு இல்லை, இந்த விஷயத்தை வந்து ரஜத் வந்து விவியன் கிட்ட சொல்லியிருப்பாரு, என்னை கூட்டி பேசினாரு, ஆனால் நான் எதுவுமே அதை கண்டுக்கிற போல இல்லைன்ட்டு விவியன் கிட்ட சொல்லுவார். அதுக்கப்புறம் வந்து கரணும் திக்விஜயும் பேசுகிறாங்க. நல்லா இவங்களுக்குள்ள கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்கு, இவங்க கொஞ்சம் நல்லா பேசின்னு இருக்காங்க. அந்த டைமில் தான் அந்த ஈஷா இருக்காங்கல்ல, ஈஷா வந்து அவினாஷியும் விவியனும் என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க சீரியலில் பிரதர்ஸாக நடித்தா நல்லா இருக்கும்லன்னு சொல்லின்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பிக் பாஸ் வந்து கூப்பிட்றாங்க எல்லாரும் வாங்கன்ட்டு. அந்த ஸ்விம்மிங் பூல் இருக்கும்ல, அங்கே வந்து டாஸ்க் வைக்கிறாங்க. என்ன டாஸ்க்குன்னா, இப்போ டைம் கார்டாக செலக்ட் ஆனாங்கல்ல, அவங்க வந்து இந்த கண்டஸ்டன்ட்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து ஒடியாந்து வந்து அந்த கியூ கார்டு இருக்கும், அதை எடுத்து அதில் கொஸ்டின் எழுதியிருக்கும், அதை அவங்க வந்து படிச்சுட்டு அதுக்கு ஏற்ற போல் அவங்களுக்கு மனசு திருப்தியாக இருந்தால் அவங்கள தண்ணியில் தள்ளி விடலாம், இல்லைன்னா வச்சுக்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலான்னு சொல்லுவாங்க. அதே போல் வந்து ஃபஸ்ட்டு விவியன் தான் ஃபாஸ்ட்டாக ஓடி வந்து அந்த கியூ கார்டை எடுக்கிறாரு. விவியனுக்கு கார்டில் என்ன வந்திருக்குன்னா, கரனோடைய ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஸ்ட்ராங்காக இல்லைன்னு வந்திருக்கும். அதுக்கு வந்து கரண் சொல்கிறாரு, நான் ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஸ்ட்ராங்காக தான் இருக்கேன், சும்கிட்டையும் நான் நல்லா ரிலேஷன்ஷிப்பில் ஸ்ட்ராங்காக இருக்கேன், ஷில்பா மேம் கிட்டேயும் நான் ஸ்ட்ராங்காக தான் இருக்கேன், இப்போ வந்து எனக்கு கப்பு வந்து டைட்டில் கார்டு வந்து கப்பு எனக்கு விட்டு தர சொன்னால் கூட அவங்க விட்டு தருவாங்கன்ட்டு சொல்லுவார். அதுக்கு ஈஷா சொல்லுவாங்க, நீங்கள் வந்து ஒரு ஸ்ட்ராங்காக நாங்கள் கேட்குறது வந்து அதை கேட்கல, நீங்கள் வந்து ஒரு விஷயத்தில் வந்து ஸ்ட்ராங்காகவே இருக்க மாட்டேங்கிறீங்க, அதுவும் ஷில்பா மேம் விஷயத்தில் கிளாரிட்டியாகவே பேச மாட்டேங்கிறீங்கன்ட்டு ஈஷா சொல்கிறாங்க. அதுக்கு வந்து கரண் சொல்வார், நான் ஸ்ட்ராங்காக தான் இருக்கேன்ட்டு கரணும் சொல்வார். திக்விஜய் வந்து அவர் சொல்கிறதுக்கு ஆமான்னு சொல்லுவார், இல்லைன்னு சொல்லுவார், ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் ஆகிற போல் பேசின்னு இருப்பார்.
உடனே பிக் பாஸ் என்ன சொல்வார், நீங்கள் என்ன தான் சொல்கிறீங்க, ஸ்ட்ராங்காக சொல்லுங்கன்ட்டு பிக் பாஸ் கிட்ட சொல்லும்போது, இல்லை அவர் மேலே இருக்கிற குற்றச்சாட்டு கரெக்டு தான்ட்டு திக்விஜய் சொல்வார். அதே டைமில் வந்து பாகாவும் சொல்வார். ஸ்ருதிகாவும் சும்மும் வந்து அழுதுன்னு இருக்கும்போது அவர் வந்து அந்த இடத்துல வந்து சமாதானப்படுத்துகிற போல இல்லை, இன்னும் கொஞ்சம் ஏற்றி விடுற போல தான் பேசின்னு இருந்தார். அவர் நினச்சா தடுத்துருக்கலாம், ஆனால் அவர் எதுவுமே பண்ணலைன்ட்டு பாகா நல்லா தான் சொன்னார். விவியனுக்கு வந்து டார்கெட் பண்ணினே தானே இருந்தார் கரணை. அப்போ வந்து அவினாஷ் வந்து கண்ணை காட்டுறாரு விவியனுக்கு தள்ளி விடுன்னு. அதே போல் வந்து விவியன் வந்து தள்ளி விடுறாரு. அதுக்கப்புறம் ஸ்ருதிகா வந்து அவங்க வந்து பார்த்துட்டாங்க, அவர் வந்து கண்ணாலே சிக்னல் கொடுக்குறத. அதுக்கப்புறம் ஸ்ருதிகா கேட்குறாங்க, உங்களுக்கு கரெக்டாக தோணி இருந்தால் நீங்கள் அதை கீழே தள்ளி இருக்கணும், தண்ணியில் தள்ளி இருக்கணும், நீங்கள் வந்து சிக்னல் காமிச்சிங்க நீங்கள் ரெண்டு பேரும், அதை நான் பார்த்தேன்ட்டு ஸ்ருதிகா சொல்கிறாங்க. அதுக்கு தான் விவியன் சொல்கிறாரு, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்ட்டு அவர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து ரெண்டாவதாக வந்து ஓடி வராங்க. அதில் வந்து சும்மு வந்து செலக்ட் ஆயிட்டாங்க. அவங்க வந்து அந்த கியூ கார்டில் என்ன வந்துருந்துச்சுன்னா, திக்விஜய் ரஜத்துக்கு திக்விஜய்க்கு வந்து ரஜத் காட்ஃபாதராக இருக்காருன்ட்டு வந்துருந்துச்சு. அதுக்கு வந்து திக்விஜய் வந்து என்ன கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறாருன்னா, எனக்கு வந்து ரஜத் வந்து காட்ஃபாதர்லாம் கிடையாது, எனக்கு அண்ணன்ற முறையில தான் நான் பார்க்குறேன். அதே போல் என்னுடைய கருத்து அவருடைய கருத்து வந்து செட்டவே ஆகாது, அவர் வேற மாதிரி சொல்வார், நான் வேற மாதிரி சொல்வேன்ட்டு திக்விஜய் வந்து கிளாரிஃபிகேஷன் நல்லாவே கொடுப்பாரு. அப்போ வந்து ரஜத் கேட்பாரு, என்னை அண்ணனாவாச்சும் பார்க்குறியான்னு கேட்கறதுக்கு கண்டிப்பாக நான் உள்ளே வரும்போதே நினச்சேன் நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு, அதே போல் எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்க, நான் உங்களை அண்ணன் போல தான் பார்க்குறேன்னு திக்விஜய் சொல்வார். அதுக்கப்புறம் வந்து ஈஷா என்ன சொல்வாங்கன்னா, என்னது இவங்களை பார்த்தா அண்ணன் தம்பின்ட்டு கரணும் திக்விஜயும் தான் அண்ணன் தம்பி போல இருக்காங்கன்ட்டு சொல்லுவாங்க. அது கேட்டோடனே நீங்கள் ஏன் கரண் பேர் எடுத்தீங்கன்ட்டு உடனே வந்து சும்மு வந்து ஈஷாவை வந்து தண்ணியில் தள்ளி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் வந்து திரும்பி ரன்னிங் வைப்பாங்க. அதில் வந்து சாரா வந்து வின் பண்ணிருவாங்க. அவங்களுக்கு வந்து அந்த கியூ கார்டில் என்ன வந்திருக்குன்னா, ஆலிஸ் ஈஷா இவங்க வந்து அன்வான்டாக இருக்காங்கன்ட்டு வந்திருக்கும். அதுக்கு வந்து திக்விஜய் சொல்வார், ஆமாம் ஈஷா வந்து அன்வான்டாக தான் இருக்காங்க, இப்போ வந்து ஆலிஸ் வந்து அந்த கேமில் வந்து வின் பண்ணியிருக்கலாம், ஆனால் வந்து ஈஷாவுக்காக விட்டு கொடுத்துட்டாங்க, இது அன்வான்ட் தானேன்ட்டு திக்விஜய் சொல்வார். அதுக்கு அவினாஷ் என்ன சொல்வாருன்னா, இல்லை நான் தான் அன்வான்டாக இருக்கிறேன், என்னை வந்து தண்ணியில் தண்ணி விட்டுருங்கன்ட்டு இப்போ அப்படியே வந்து அழகாக நிற்பார். சாராவும் வந்து தண்ணியில் தள்ளி விட்டுருவாங்க. அப்போ அவினாஷ் சொல்வார், எனக்கு தெரியும் நீங்கள் என்ன தான் தள்ளி விடுவீங்கன்ட்டு சொல்லுவாங்க. அப்போ ஸ்ருதிகா சொல்லுவாங்க, ஒரு கேமில் கேட்டு இருப்பாங்க, இது போல் அவினாஷ் தானே அவங்க ரெண்டு பேரையும் வந்து அவரு தான் வந்து எல்லா கேமுக்கும் முன்னாடி வந்து நிற்கிற போல். அதுக்கு ஸ்ருதிகா சொல்லுவாங்க, நான் சொன்னது உண்மை தானே, அப்போ எல்லாரும் என்ன சொன்னீங்க, பொலிட்டிஷியன் பொலிட்டிக்கல் வேலை பார்க்குறான்னு சொன்னீங்கல்ல, இப்போ நான் சொன்னது தானே நடந்திருக்குன்னு அந்த இடத்துல ஸ்ருதிகா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ரஜத் வந்து எல்லாருமே வந்து அந்த ரன்னிங் ஓடுறதுக்காக நின்று இருக்காங்க. அப்போ பக்கத்தில் வந்து ரஜத் பக்கத்தில் வந்து யாமினி இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்து பாகாவுக்கு சப்போர்ட் பண்ணு, அவர் தான் வரணும், இந்த திக்விஜய் வந்தால் என்ன தான் நாமினேட் பண்ணுவேன்னு சொல்கிறான்ட்டு அவர்கிட்ட வந்து தோண தோணு பேசினே இருப்பாங்க. அது என்னன்னு தெரியல, அவர் வந்து அவர் கேம் விளையாட கூடாதுன்றதுனால அப்படி பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. ரஜத் குடுகுன்னு ஓடியாந்துருவாரு, அவர் தான் வின் பண்ணுவார். அப்போ வந்து யாமினி சொல்லுவாங்க, இடிச்சிட்டு தள்ளி விடணும் போகிறான், இது அன்ஃபேர் அன்ஃபேர்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஹவுஸ்மேட்லாம் சொல்லுவாங்க, இல்லை ஃபேர் தான் இது, ஒன்றும் இல்லைன்ட்டு. அதுக்கப்புறம் ரஜத் சாரி அப்படி பட்டு இருந்துச்சுன்னா சாரின்னு கேட்டு அவருக்கு வந்து கியூ கார்டில் என்ன வந்திருக்குன்னா, ஷில்பா மேம் வந்து விவியனையும் கரணையும் ஒரே மாதிரி தான் பார்க்குறாங்களான்னு கேட்குறாங்க. அதுக்கு நிறைய பேர் வந்து இல்லைன்னு தான் சொன்னாங்க. ஷில்பா என்ன சொல்கிறாங்கன்னா, நான் ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தான் பார்க்குறேன், நான் இதில் எந்த பாரபட்சமும் பார்க்கறது இல்லைன்ட்டு ஷில்பா வந்து சொல்கிறாங்க. அதுக்கு விவியனே சொல்கிறாரு, இது பொய் தான், ஷில்பா மேம் என்னை வந்து ஒரு படி மேலே தான் பார்ப்பாங்கன்ட்டு விவியனே சொல்கிறாரு. அதே போல் பாகாவும் அதான் சொல்கிறாரு, அவங்க வந்து விவியனை தான் கொஞ்சம் மேலே பார்க்குறாங்க, கரனுக்கு எப்பவுமே கீழே தான் இருப்பாங்கன்ட்டு பாகாவும் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து ரஜித் வந்தாலே யார் கன்ஃபார்மாக வந்து திக்விஜய்க்கு தான் அவர் சப்போர்ட் பண்ணுவார். பாகாவை வந்து தண்ணியில் தள்ளி விட்டார். அதுக்கப்புறம் வந்து டைம் கார்டாக வந்து திக்விஜய் தான் செலக்ட் ஆனார். அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே வந்து கங்க்ராச்சுலேஷன் சொல்லிட்டு போவாங்க ஹவுஸ்மேட்டாலாம். அதுக்கப்புறம் வந்து ஈஷா வந்து சும்மா வந்து தண்ணியில் தள்ளி விட்டுருப்பாங்கல்ல, சும்மா அதை வந்து கிளாரிஃபிகேஷன் கேட்குறாங்க, நீங்கள் தள்ளி விட்டது சரிதானான்னு கேட்டதுக்கு சும் சொல்லுவாங்க, எனக்கு சரிதான், இப்போ நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டுக்காக எல்லாமே பண்ணுறீங்கல்ல, இப்போ அலிஸ் அவினாஷ்காக நீங்கள் எது வேணாலும் பண்ணுவீங்க, அதே போல் தான் நான் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்காக எது வேணாலும் பண்ணுவேன், எனக்கு நான் இதை கற்றுக்கிறதே உங்ககிட்ட தான் இருந்து சொல்லுவாங்க. ஈஷாவும் வாயை முடிப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து விவியனும் ஷில்பாவும் பேசுவாங்க. விவியன் சொல்வார், இந்த கொஸ்டினை கேட்டு இருக்கிறதே தப்பு, நீங்கள் எப்படியும் எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு எல்லாருக்குமே தெரியும்னு சொல்கிறதுக்கு ஷில்பா சொல்லுவாங்க, விவியன் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து கரண் வந்து சும் கிட்ட பேசின்னு இருப்பாரு. ஷில்பா மேம் வந்து எனக்கு ரெண்டு பேரையும் ஒரே மாதிரி தான் பார்க்குறாங்களா, நீ என்ன சொல்கிறேன்னு சொன்னதுக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்க ரெண்டு பேருமே ஒரே மாதிரி பார்க்குற போல தான் இருந்துச்சு, ஆனால் எல்லாருமே சொல்லும் போது கொஞ்சம் எனக்கு டவுட்டாக தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து சும்மி என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு என்ன தோணும் என்ன கேட்கணும்னு தோணுதோ அவங்கள நேரடியாக கூட்டி பேசுங்கன்னு சொல்லும்போது கரண், ஷில்பா, சும்மி இவங்க மூணு பேர் பேசின்னு இருப்பாங்க. அப்போ வந்து கரண் கேட்பாரு, அந்த கேர்ள்ஸுங்களுக்கெல்லாம் டாக்ஸிக்காக இருக்கிற பசங்களை தான் பிடிக்கும் போலன்ட்டு அவர் நாசுக்காக கேட்குறாரு. அதுக்கப்புறம் அவரே கேட்குறாரு, இது போல் நான் செஞ்சதில் நிறைய விஷயம் தப்பு இருக்குன்னு சொன்னீங்கல்ல, விவியன் செஞ்சதில் எதனா உங்களுக்கு தப்பு இது வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்கீங்களான்னு கேட்டதுக்கு, இது வரைக்கும் நான் அப்படி எதுவுமே விவியன் கிட்ட பார்த்தது இல்லைன்னொடனே கரண் மூஞ்சி ஒரு மாதிரி சோகமாயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து சும் சொல்கிறாங்க, ஒருத்தவங்க அப்படிதான் இருக்காங்கன்னா நீ அதே வந்து அக்செப்ட் பண்ணிக்க, நீ ஏன் அவங்கள மாற்றணும்னு நினைக்கிறேன்ட்டு சும் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து விவியனும் அவினாஷும் வந்து அந்த பேசின்னு இருக்காங்க.
அப்போ வந்து விவியன் சொல்கிறாரு, ஷில்பா மேமெல்லாம் அவ்வளோ ஒர்த்து கிடையாது, அதே போல் கரணும் அவ்வளோ ஒர்த்தெல்லாம் கிடையாது. அப்போ தான் அவினாஷ் சொல்கிறாரு, இந்த ஈஷாவும் அலைஸும் ஒரு விஷயத்தை நம்ம சொன்னோன்னா புரிஞ்சுக்கிற தன்மையே இல்லை, ரொம்ப லேட்டாக அவங்க புரிஞ்சுக்கிறாங்கன்னு சொன்னதுக்கு அதுக்கு விவியன் சொல்கிறாரு, புரிஞ்சிங்கனாலும் அவங்க நம்ம சைடு தானே வராங்கன்ட்டு விவியன் சொல்கிறாரு. ஆனால் இந்த அவினாஷை வந்து நம்ம நம்பவே முடியல, அவர் யார் சைடு தான் இருக்காருன்னு. இவர் தான் கொஞ்சம் நம்ம உத்து பார்க்கணும் போல், அவர் எப்போ எந்த டைமில் எப்படி மாறாருன்னே தெரியல. அதுக்கப்புறம் வந்து விஜய், அலெக்ஸ், ஈஷா இவங்க வந்து பேசுகிறாங்க. அப்போ வந்து என்ன கேட்குறாங்கன்னா, நீ ஏன் அந்த இடத்துல வந்து கன்ஃபியூஸாக இருக்க, கன்ஃபியூஸாக பதில் சொன்ன, கரண் விஷயத்தில் வந்து எதுக்கு கன்ஃபியூஸாக இருந்த? அதுக்கு தான் திக்விஜய் சொல்கிறாரு, மனசு ஒன்று சொல்லுது, மூளை ஒன்று சொல்லுது, அதை நான் எந்த பேச்சு கேட்குறதுன்ட்டு எனக்கு தெரியலன்ட்டு திக்விஜய் சொல்கிறாரு. அப்போ அவங்க பேசின்னு இருக்கும்போது தான் திக்விஜய் சொல்கிறாரு, எனக்கு இந்த வீட்லேயே ரொம்ப பிடிச்ச பர்சன் யாருன்னா எனக்கு ஸ்ருதிகா தான் ரொம்ப பிடிக்கும்ன்ட்டு சொல்கிறாரு. அதுக்கு வந்து சும்மா கூப்பிட்டு சொல்கிறாங்க. அதாவது என்னன்னா, கரண் சொல்லியிருப்பாரு, இது போல் டைட்டில் கார்டு எனக்கு கொடுப்பீங்களா, எனக்காக கப்பு விட்டு கொடுப்பீங்களான்னு கேட்டதுக்கு விட்டு கொடுப்போன்னு ஷில்பாவும் சொல்லுவாங்க, சும்மா சொல்லுவாங்க. அதனால ஸ்ருதிகா சொல்லுவாங்க, நீ ஏன் அப்படி சொன்ன, உங்கள் அப்பா அம்மாலாம் பார்த்தா என்ன நினைப்பாங்க, நீ உன்னோட கேம் விளாட்றதுக்கு தானே நீ வீட்டு உள்ளார வந்த, அதை விட்டுட்டு என்ன நீ இப்படிலாம் பண்ணுறேன்னு கேட்பாங்க. அதுக்கு தான் சும் சொல்லுவாங்க, இல்லை எனக்கு ஃப்ரெண்டு தான் ரொம்ப முக்கியம், இப்போ அந்த டைமில் நான் அவங்ககிட்ட எப்படி இல்லைன்னு சொல்கிறது, அந்த டைமில் நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் சும் கேட்பாங்க, நீ ஏன் இதை பற்றி கவலைப்படுறன்னு கேட்பாங்க. அதுக்கு ஸ்ருதிகா சொல்கிறாங்க, ஏன்னா நீ என்னுடைய ஃப்ரெண்டு, அதனால தான் நான் உன்னை பற்றி கவலைப்படுறேன்னு ஸ்ருதிகா சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து கரணும் ஷில்பா விவின் இவங்க பேசின்னு இருப்பாங்க. அப்போ கரண் பேசின்னு இருப்பார். அதுக்கு வந்து கரணை வந்து கலாய்க்கிற போலே விவியன் சொல்வார், ஆல்மோஸ்ட் டைம் கார்டுன்ட்டு சொல்லிருப்பாரு. அதுக்கு ஷில்பா சொல்லுவாங்க, அவனாச்சும் பரவாயில்லையே, ஆல்மோஸ்ட் டைம் கார்டாக வந்து நாலு வாட்டி வந்திருக்கான்னு சொல்லவே விவியனுக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கும். அப்போ தான் சொல்லினே இருப்பான், thanks Shilpa ma'am, நீங்கள் தானே என்ன டைம் கார்டாகணுதுன்னு சொல்லும் போது கரணுக்கு கொஞ்சம் காண்டாகும்ல, அது போல் வந்து கரணை காண்டாக்குற போலே வந்து விவியன் சொல்லின்னு இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து டைம் கார்டானார் இல்லை நம்ம திக்விஜய், அவருக்காக பிக் பாஸ் வந்து ஒரு கிஃப்டை வச்சு கொடுத்துருப்பாங்க. அது என்னன்னா பர்கர், சீஸ், இதை ப்ரெட்டு இதெல்லாம் இருக்கும். அதை வந்து உங்களுடைய ஃபேவரட் பர்சனுக்கு வந்து நீங்கள் கொடுக்கணுன்னே அந்த ப்ரெட்டு இதெல்லாம் எடுத்துன்னு வந்து ரஜத் கிட்ட கொடுத்துட்டு அவரே வந்து அந்த பர்கர் போல் செஞ்சு ஸ்ருதிகா கிட்ட கொடுக்குறாங்க. ஸ்ருதிகா மூஞ்சில ரொம்ப சந்தோஷம் தாங்கலை, ஹாப்பி ஆகிட்டாங்க. இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் உண்மையாலுமே நல்லா தாங்க இருக்குது. இதே போல் நீங்கள் தொடர்ந்து வீடியோ பார்க்கணுன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ.